Welcome to Ramanathapuram Kodaikanal Mannavanur vlog. இப்போ part eight start ஆகுது பாருங்கள். கொடைக்கானலில் பனி மூட்டம், சரியான பனி மூட்டம். ஆனால் கண்ணுக்கு பார்க்க அவ்வளோ அழகான ஒரு காட்சி, அழகான காட்சி. நல்லா சுற்றி பனி மூட்டம், இங்கனுக்குள்ள மட்டும் இந்த மரங்கள்லாம் பாருங்கள் ஃபுல்லாக மறைச்சிருக்கு பாருங்க. அழகான ஒரு காட்சி. இது வந்து பார்ட் எயிட், அதாவது Ramanathapuram to Kodaikanal to Mannavanur. சுற்றி அந்த பனி மூட்டத்தில் பாருங்க, திருக்குறானுடைய வசனம்ங்க. அதாவது இது ஏக இறைவனுடைய வார்த்தைகள். ஒவ்வொரு மனிதன் அந்த குரானை படிங்க, என்ன அவங்க உள்ளத்தில் என்ன கொஸ்டின் இருக்கோ அவ்வளோத்துக்கு ஆன்சர் இருக்குங்க. என்ன இது மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படி, அந்த வாழ்க்கையில் நிரந்தரமான வாழ்க்கை, அதை பற்றி தான் குரான் அதிகமாக பேசுது. என்ன இறைவன் ஒருவன் தான், வானபூமி அனைத்தை படைத்த இறைவன் ஒருவன் தான். Welcome to the A B travel and food Halal channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இப்போ கொடைக்கானலில் பார்ட் எயிட் ஸ்டார்ட் ஆகுது. அது Ramanathapuram to Kodaikanal to Mannavanur part eight. இப்போ வந்து இப்போ நம்ம ஒரு சைட் சீயிங்கு கிளம்புறோம். என்னென்னு சொன்னால் golf ground, Moyers point, Pillars Rock, அந்த அப்புறம் பைன் ஃபாரஸ்ட்டு, இது பூரா பார்க்க போகிறோம். இப்போ வந்து என்னென்னா கொடைக்கானல் வந்து அதிகமான இடத்துல வந்து ஒன்வே ஆக்கிட்டாங்க. இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேலாம் நம்ம வேறு ரூட்டில் போனோம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து இப்போ பைன் ஃபாரஸ்ட் வரேன், அடுத்தடுத்து வரேன். இப்போ எப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து அந்த பாம்பார் ஃபால்ஸ் இருக்குல்ல, அந்த ஃபால்ஸ் வருது, அடுத்து டால்ஃபின் நோஸு, அடுத்து வந்து சூசைட் பாயிண்ட்டு, அடுத்து அப்படியே வருது. அதனால் கொடைக்கானல் வந்து ஒன்வே ஆக்கிட்டாங்க. இந்த சைடு போயிட்டு ரிட்டர்ன் வர்றது வந்து அந்த பைன் ஃபாரஸ்ட் வழியாக வர்றது. இது வந்து ஒன்வே ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த ரூட்டில் போக சொன்னாங்க. ஆனால் இது என்ன இடம் ஏரியான்னு தெரியலை, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். ஆனால் ஒரு அழகான காட்சியாக இருக்குது. கொடைக்கானலில் ஒரு மலை காடு காடுகளுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. நல்லா பனிமூட்டங்கள் அதிகமாக இருக்குது. எந்த மாதம் போனோம்னு சொன்னால் செப்டம்பர் கடைசியில், அதாவது அக்டோபர் அக்டோபர் கடைசியில் போனோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ரூட்டில் போகும்போது பாம்பார் ஃபால்ஸ் வரும், அப்புறம் டால்ஃபின் நோஸ் வரும், அடுத்து சூசைட் பாய் பாயிண்ட் வரும், அடுத்து மோயர் பாயிண்ட்டு, அடுத்து பில்லராக்கு, கடைசியில் தான் பைன் ஃபாரஸ்ட் வரும். ஆனால் முன்னால் போகும்போது ஃபஸ்ட்டு வந்து பைன் ஃபாரஸ்ட் வரும். இப்போ வந்து இது வந்து ஒன் வே ஆக்கிட்டாங்க. நம்ம பைன் ஃபாரஸ்ட் வெளியே போயிட்டு பாம்பார் ஃபால்ஸ் வெளியே நம்ம கொடைக்கானலுக்கு வருவோம் திரும்ப முன்னாலேலாம். இப்போ வந்து ஒன் வே ஆக்குனதுனால இந்த இந்த சைடு போயிட்டு இந்த சைடு தான் வரணும். அந்த மன்னவனூர்கிட்ட என்ன செய்யணும், க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க, போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன ரோடு தான், அழகான ரோடு, நல்ல ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது. நல்ல மலை காடுகள், கொடைக்கானல் காடுகளுக்குள்ளே போகிற மாதிரி.
அதாவதுங்க இந்த மலைகள், வானம், பூமி அனைத்தையும் படைச்சிட்டு ஒவ்வொரு மனிதன் உள்ளம் சொல்லுதுங்க. அதாவது இந்த படைச்ச யாருன்னு கேட்டால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? கடவுள்னு சொல்லுவாங்க. என்ன அதாவது அந்த க கடவுளை வந்து அரபியில் அல்லாங்கிறோம், த தமிழில் கடவுளுங்கிறோம், ஹிந்தியில் பகவான்கிறோம், இங்கிலீஷில் காடுங்கிறோம். இந்த பு கடவுளை குறிக்கக்கூடிய இந்த பொதுவான பேருக்கு என்ன செய்ய முடியாது? யாரும் உருவம் கொடுக்க முடியுமாங்க? கடவுள்னு சொன்னால் உருவம் கொடுக்க முடியுமா? பகவான் சொன்னால் உருவம் கொடுக்க முடியுமா? அல்லாஹ்னு சொன்னால் உருவம் கொடுக்க முடியும்? அப்போ இந்த பொதுவான பேர்களுக்கு வந்து உருவம் கொடுக்க முடியாது. அதாவது இப்போ வந்து நம்ம கோல்ஃப் கிரவுண்டு கிட்ட வந்துட்டோம். நல்லா சுற்றி நல்லா பனிமூட்டமாக தான் இருக்குது. நல்லா பெரும்பெரும் மரங்கள்ங்க. இந்த மரம் சைஸை பற்றிலாம் கொடைக்கானலில் மலைகளுக்குன்னு சில மரங்கள் இறைவன் படைச்சி வச்சுருக்கான். அந்த மரங்கள் பெரும்பெரும் உயர மர மரங்களாக இருக்குது. நல்ல ஒரு இயற்கை இது ஒரு சூழ்நிலைக்குள்ளே போகிற மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்குது பாருங்க. சுற்றியும் பெரும்பெரும் மரங்கள், அங்கே இந்த மலைகள், பனி மூட்டம், ஒரு அழகான காட்சி. அதாவது இந்த செந்தாளம்பூவில் வந்தாடும் தென்றல் அந்த பாட்டில் சொல்லுவாங்க, மலை மலையின் காட்சி இறைவன் ஆட்சி. அதில் ஒவ்வொரு மனிதன் உள்ளமும் சொல்லுவது இல்லை, இறைவன் ஒருவன் தான் சொல்லுது. அந்த இறைவன் ஒருவன் தான் இந்த வானமும் அனைத்தையும் படைச்சிருக்கான். இப்போ ஒரு இறைவனை தவிர மற்ற மனிதனை வணங்கக்கூடியவங்க, மற்ற விஷயங்களை வணங்கக்கூடியவங்கள்ட்ட ஏன் இதை வணங்குறீங்கன்னு கேட்டால் ரெண்டு விஷயம் தான் சொல்லுவாங்க. எங்கள் முன்னோர்கள் வணங்கினாங்க, வணங்குறோம், என் கனவுல என் சாமி வந்துச்சு. இதை தவிர எந்த ப்ரூஃபும் சொல்ல முடியாதுங்க. அதாவது ஒரு இறைவனை தவிர வணங்கப்பட மற்றவைகளுக்கு வந்து ஆதாரங்கள் எதுவுமே கொடுக்க முடியாது. ஆனால் இறைவன் ஒருவன்கிறது ஒவ்வொரு மனிதன் உள்ளத்தில் இருக்குது, அதுக்கு எந்த ப்ரூஃபும் தேவையில்லை. அது என்ன ஆதாரம் சொன்னால் அந்த மலைகள், இந்த மரங்கள், பெரும்பெரும் என்ன அந்த பூமி, அந்த வானம், சூரியன், சந்திரன், இந்த கண்ணுக்கு குளிர்ச்சியான இந்த மரங்கள், இந்த மலைகளுங்கிறாங்க சாட்சி. என்ன ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆச்சரியம் வருமா என்ன சொல்றாங்க, ஓ my காட்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? நல்லா அழகான காட்சி, அழகான ரூட்டு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து வர்றது வந்து பாம்பாறு ரிவர் வரும். முன்னால் வந்து பைன் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு போவோம். இதில் போர்டு போட்டிருக்கு என்னது இந்த மாதிரி பாம்பார்புரம், பாம்பார்புரம். இது வந்து இந்த சைடு கேசல்னு போட்டிருக்குங்க. அது இந்த இங்கே ரைட் சைடு ஒரு ரோடு போகுது. அந்த ரோட்டில் தான் வந்து கூகுள் அந்த மேப்பு காமிச்சிச்சு. அந்த சைடு போகிறதுக்கு போனால் போலீஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு இங்கிட்டு போங்க, அது உண்மையாயிடுச்சு அப்படின்னாங்க. இந்த சைடு வந்து ஒரு கேசில் இருக்குது அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் கேசில் பார்க்கல, அது பார்ப்போம். கொடைக்கானல் கேசில்னு போட்டிருக்கு, அமுல்னு போட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு கேசில்னு ஒன்று போட்டிருக்குங்க. அந்த கேசில் வந்து இது வரைக்கும் பார்த்ததில்லை. அது யாருடைய கேசில், பிரிட்டிஷ்காரனுடைய கேசிலா என்னன்னு தெரியல. இல்லை இந்த சைடு தான் போகிறதுக்காக திரும்பினா போலீஸ் வந்து நிப்பாட்டிடுச்சு, இந்த சைடு போகக்கூடாது அப்படின்னு. இதான் பழைய ரூட்டுன்னு நினைக்கிறேன். இந்த ரூட்டு தான் பழைய ரூட்டு. இந்த ரூட்டு தான் வந்து உண்மையாகிட்டாங்க. உண்மையாகிட்டு இந்த ரூட்டில் ரிட்டர்ன் வர்றது இந்த ரூட்டு தான்.
இது வந்து பாம்பார்புரம். கொடைக்கானலுக்கு அப்புறம் இது ஒரு சின்ன ஊர் மாதிரி இருக்குது. வீடுகள்லாம் நிறைய இருக்கும் இல்லை பாம்பார்புரம். இது கொஞ்சம் பணக்காரங்க வாழக்கூடிய ஏரியாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பெரும் பெரும் வீடுகளாக தான் இருக்குது. சுற்றி பெரும் பெரும் பங்களா, இந்த இதெல்லாம் பெரும் பெரும் பங்களா, அப்பார்ட்மெண்ட்டு, ரிசோர்ட்ஸு நிறைய அந்த ஏரியாவில் இருக்குங்க. ரிசோர்ட்ஸ் மாதிரி நிறையா இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. நல்ல ஒரு ரிச் ஏரியா மாதிரி இருக்குது இந்த பாம்பார்புரம். ரோடுகளும் அழகாக இருக்குது, சின்ன சின்ன வீடுகள், அந்த காட்சிகள்லாம் அழகாக இருக்குது. இந்த இதெல்லாம் ரிசோர்ட்ஸ் உள்ள சின்ன சின்ன ரிசோர்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது இங்கே. இந்த பின்னால் பாருங்கள், நிறைய வீடுகள் தெரியுது தெரியல, அதெல்லாம் ரிசார்ட்ஸாக இருக்குல்ல, வீடுகளாக இருக்கும். ஒரு பணக்காரங்க வாழக்கூடிய ஏரியா மாதிரி தெரியுது இந்த பாம்பார்புரம். சுற்றி பாருங்கள், பெரும் பெரும் பில்டிங்கு, வீடுகள் இருக்குது, ரிசோர்ட்ஸ் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது. இந்த பாம்பார் அருவி, இந்த அருவி வந்து ரிட்டர்ன் வரும்போது பார்க்கணும்னு நினச்சாங்க. இந்த டால்ஃபின் நோஸ்லாம் ரிட்டர்ன் வரும்போது பார்ப்போம் அப்படின்னு அடுத்த நாள் ஒரு நாள் தங்கி நம்ம பார்ப்போம். இன்றைக்கி மன்னவனூர் போகிறனால வந்து முக்கியமான இடம் மட்டும் பார்த்துட்டு போயிடுவோம்னு நினச்சேன். ஆனால் அடுத்த நாள் வந்து கிளம்பிட்டோம் வெளிலன்னு. அதனால் இந்த பாம்பார் ஃபால்ஸும் டால்ஃபின் நோஸும் பார்க்கல, பாக்கி எல்லா இடமும் பார்த்தாச்சு. அது வந்து சாக்லேட்டு தயார் பண்ணுற இடம் போல், ஃபேக்ட் மார்க்கெட், சாக்லேட் மார்க்கெட். அதில் சுற்றி பனிமூட்டம் பற்றி எல்லா ரோடுகளும் ஒரு அழகான ரோடுகளாக இருக்குது. சின்ன சின்ன கடைகள், என்ன டூ டூரிஸ்ட் ஸ்பாட்டு, இல்லை சாக்லேட் ஃபேக்ட்ரி எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. வீடுகள் நிறையா இருக்குது பாருங்கள், சின்ன சின்ன வீடுகள், பங்களாக்கள் மாதிரி. வெறும் நடிகர்கள் அந்த மாதிரி வீடுகள் வந்து இங்கே அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். தெரியுதா? பெரும் பெரும் பங்களாக்களாக தான் இருக்குது சுற்றி. அந்த சுற்றி மலைகள் போடி பனிமூட்டம் பாருங்கள், நல்ல அழகான காட்சியாக இருக்குது, சூப்பர் சீனரி. ம் அல்லாஹ் அக்பர். படைப்பாளன்னா இறைவன். இதை எவன் படைச்சானோ அவன் தாங்க இறைவன். ஒவ்வொரு மனிதன் உள்ளம் சொல்கிற விஷயந்தான். சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இறைவனுடைய படைப்புகளில் அத்தாட்சி இருக்குங்க. என்ன பூமிங்கிறது ஒன்று தாங்க. ஒவ்வொரு பகுதிக்கு எப்படி ஒரு கடவுள் இருக்க முடியும் யோசிச்சு பாருங்க. ஒரு அழகான காட்சியாக இருக்கு பாருங்க. இந்த இந்த இடத்துல வந்து கேசல்னு ஒன்று போட்டிருந்தாங்க. கேசல் இந்த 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 இடத்துல கேசல்னு ஒன்று போ போட்டிருந்துச்சு இதில் கூகுள் மேப்பில். அந்த கேசல் பின்னால் நாளைக்கு வரும்போது பார்த்துக்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஆனால் திரும்ப பார்க்கல. இன்னொரு நாள் கொடைக்கானல் போகும்போது கேசல்லாம் பார்ப்போம்.
இப்போ இது வந்துட்டோம். இந்த டாய்லெட்லாம் இருக்கும் இல்லையா, பப்ளிக் டாய்லெட்லாம் வச்சுன்னா சுத்தமாக இருக்குமா என்னன்னு தெரியல. இது வந்து பாம்பார் ஃபால்ஸ். இந்த சைடு ரைட்டில் போனால் பாம்பார் ஃபால்ஸு. இது அடுத்த நாள் ஸ்டே பண்ணிவிட்டு இதை பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அடுத்த நாள் ஸ்டே பண்ணல, கிளம்பிட்டோம். காலையில் கிளம்பிட்டோம். ஜாக்கப் கிச்சன் இந்த ஆப்போசிட் தானே பாம்பார் ஃபால்ஸ் இருக்குது. அந்த பிரிட்ஜ் இருக்குது தெரியல, இந்த அது வெளியே தான் அந்த பாம்பார் ஃபால்ஸ் ஓடுது. இது இப்போவும் பார்க்கலாம் தான் ட்ரை பண்ணோம். ஆனால் பார்க்கிங் கிடைக்கல. வண்டி இங்கிட்டு ஃபுல்லாக வண்டி, இங்கிட்டு ஃபுல்லாக வண்டி, எந்த பக்கம் வண்டி நிப்பாட்ட முடியல. நேராக போய் வண்டி அங்கிட்டு நிப்பாட்ட முடியல, போலீஸ் நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு. கடைசியில் நேராக கிளம்பிட்டோம். வண்டி நிப்பாட்ட இடம் இருக்கான்னு தான் பார்க்குறோம். ஆனால் வண்டி நிப்பாட்ட இடமே இல்லை. சரி பார்த்துட்டு வந்தோட பார்த்துட்டு போயிடுவோம்னு ஒரு பிளானில் இருந்துச்சு. ஆனால் பார்க்கிங் கிடைக்கல. நல்லா சூப்பர் சூப்பர் சீனரிங்க. அப்படியே அது கண்ணுக்கு கழிச்சு கண்ணு குளிர்ச்சியாக தான் இருக்குது. ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது இப்படி ஒரு அழகான காட்சியாக இருக்குது. இந்த விதத்தில் வண்டி நிப்பாட்ட எங்கேயுமே இடம் இல்லை, கொஞ்சம் தூரமாக தான் நிப்பாட்டுறாங்க. சரி அதனால் அடுத்த தடவை வந்து இப்போ அடுத்த நாள் வந்து பார்த்துக்கிறோன்னு கிளம்பிட்டோம். சாக்லேட் ஃபேக்ட்ரி, சாக்லேட்டாக இல்லை இல்லை எம்டியாக தான் இருக்குது. ஃபுல்லாக கடைகளாக தாங்க இருக்குது, சின்ன சின்ன கடைகள். ரிலாக்ஸேஷன் சென்டர்னு போட்டிருக்கு. என்ன ரிலாக்ஸேஷன் சென்டர்னு தெரில. அந்த வீடுகளாக இருக்குது சுற்றி. இதெல்லாம் வந்து இது ஒரு கிராமம், அப்படியே ஒரு ஏரியா, ஒரு ஊர் மாதிரி இருக்குங்க. அப்படியே கொடைக்கானலில் இது ஒரு ஊர் ஊர் மாதிரி எப்படி இருக்கு எப்படி இருக்குது. பெரும் பெரும் பங்களாக்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பெரும் பெரும் பங்களாக்கள்லாம் இருக்குது பாருங்க. எல்லாம் வீடுகள், பங்களாக்கள். ஆனால் இந்த ஏரியா தான் நடிகர்கள் வீடுகள்லாம் நிறையா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். இந்த பாம்பார்புரம், பாம்பார் ஃபால்ஸு கிட்ட தான் நடிகர்கள் நிறையா பேர் வந்து இந்திய நடிகர்கள், தமிழ் நடிகர்கள் எல்லாம் வீ வீடு வாங்கி கட்டி வச்சுருக்காங்க, லீவுக்கு வருவாங்கன்னு கேள்விப்பட்டேன். படித்த ஞாபகம் இருக்குது. அதெல்லாம் பங்களா மாதிரி தான் இருக்கு பாருங்க. அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் இருக்கலாம், வீடாக இருந்தாலும் இருக்கலாம். சுற்றி இது பூரா காடுகள் அழகாக இருக்குது. இது பூரா சாக்லேட் ஃபேக்ட்ரிங்க. போகிற வழியிலே நிறைய சாக்லேட் ஃபேக்ட்ரி, ஃப்ரூட்ஸு, கொடைக்கானலுடைய அந்த பழங்கள், பேஷன் ஃப்ரூட்டு, இந்த ப்ளம்ஸு. ப்ளம்ஸு வந்து இப்போ சீசன் இல்லை, அதனால் ருசி இல்லாமல் இருந்து வாங்கலை ப்ளம்ஸு. பேஷன் ஃப்ரூட் மட்டும் வாங்கினோம்.
இப்போ கேமரா வந்து காரில் தான் மாட்டியிருக்கோம், அதனால தான் அது எங்கிட்ட கிட்ட எடுத்து காமிக்க முடியல. ரோ ரோடை மட்டும் காமிக்கிறோம், காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து கேரட் விற்கிது ஒரு இடத்துல. கேரட் வாங்குவோம். இப்போ ஒரு ஆள்கிட்ட கேட்டோம், எங்களுக்கு டவுட்டாக போச்சு, இந்த ரூட்டு வேறு எங்கேயும் போகுது அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட கேட்டோம். அவர் தெரியல, நான் வந்து ரெண்டு நாள் தாங்க ஆச்சு அப்படின்ட்டார். அதில் வரும்போது இருந்தார்னு ஒரு ஆள், அவர்கிட்ட கேட்டேன். நிறையா வண்டி போய்கிட்டு இருக்குது. எல்லாம் கர்நாடகா வண்டி, கேரளா வண்டி. தமிழ்நாட்டு வண்டியை விட கேரளா கர்நாடகா வண்டி தான் அதிகமாக இருக்குது. கார்களும் பெருகி போச்சு. இது இந்த மாதிரி வண்டி பூரா தமிழ்நாட்டு வண்டிங்க. அந்த அந்த மாதிரி டெம்போ ட்ராவல் பூரா கேரளா கர்நாடகா வண்டி. தமிழ்நாடு வண்டி பூரா இப்படி ஜாயின் பூரா அப்படி தான் இருக்குது. நல்ல அழகான காட்சி, சூப்பராக இருக்குது கொடைக்கானலுடைய அழகுன்னா. கிட்டத்தட்ட மூணாறுலாம் ஆயிரத்தி ஐநூறு மீட்டரு, கொடைக்கானல் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு மீட்டர், சரியான ஹைட்டு. அதனால பனி மூட்டங்கள் வந்து பகல்ல இருக்குது. மூணாறில் பாருங்கன்னா பகலில் பனிமூட்டம் அவ்வளோ இருக்காது, நைட்டு மட்டும்தான், அதிகாலையில் மட்டும்தான் இருக்கும். இந்த கொடைக்கானலில் வந்து பகல்லையும் பனிமூட்டம் சரியான பனிமூட்டம் இருக்கும். இந்த கோல்ஃப் கிரவுண்டு வந்துட்டோம். அந்த இடது பக்கம் தெரியுதுல கோல்ஃப் கோல்ஃப் கிரவுண்டு பிரிட்டிஷ்காரங்க அவங்களுடைய பொழுது போகிறது பொழுதுபோக்குறதுக்காக அவங்க கட்டி வச்சது. அவங்க குடியேற ஒவ்வொரு நாடுகள்லையும் வந்து கோல்ஃப் கிரவுண்டு வச்சு வச்சுருக்காங்க. உ உகாண்டாவில் இருக்கா, சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்குது, எங்கே எங்கே அவங்க குடியேறினாங்களோ எல்லா இடத்துலையும் கோல்ஃப் கிரவுண்டு ஒன்று கட்டிடுவாங்க அவருடைய பொழுதுபோக்குக்காக. இதெல்லாம் என்ன மரங்கள், வித்தியாசமாக இருக்குது மரங்கள். சின்ன சின்ன கொப்பா கிளைகளாக போகுது. இந்த கேரட் விற்கிது பற்றியில, இந்த பொம்பளைகிட்ட தான் கேரட் வாங்கணும். மூணு கேரட் வந்து ஐம்பது ரூபா. அதான் நல்லா பச்சை பச்சேன்னு கேரட்டு. அவர்கிட்ட விசாரித்தேன், இந்த நம்ம டவுட்டாக போச்சு, இது வேறு எங்கிட்ட இந்த ரூட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்தேன். இவங்க சொன்னாங்க, அதை நீங்கள் ஃபஸ்ட்டு அப்படியே நேராக போங்க, ஒரு இடமா வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. கேரட்டு வந்து நல்லா ஃபஸ்ட்டு நல்லா ஒரு கச்சவேன்னு இருந்துச்சுங்க. அந்த இலையோட சேர்த்து விற்கிறாங்க. மூணு கேரட் வந்து ஐம்பது ரூபா தான் விலை பேசி வாங்கிட்டு இருக்கோம். இப்போ கேமராவில் காமிப்பேன் பாருங்க, கேரட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நேராக போனால் கோல்ஃப் கிரவுண்டு கிட்டக்க வந்துருச்சு. கோல்ஃப் இப்போ கோல்ஃப் கிரவுண்டு இல்லை லெஃப்ட்டில் இருக்குது. சூசைட் பாயிண்ட் அது பக்கத்துலேயே இருக்கு. இப்போ கோல்ஃப் கிரவுண்ட் பக்கத்தில் நிற்கிறோம். ஏன்னா கோல்ஃப் கிரவுண்டு மிகப்பெரிய ஒரு பல ஏக்கர், எப்படியும் பத்து பதினஞ்சு ஏக்கர் உள்ள இடம் இல்லை, அவ்வளோ பெருசில் கோல்ஃப் கிரவுண்டு. இப்போ கேரட் வாங்கிட்டு நிற்கிறோம். நம்ம வந்து கேமரா வந்து காரில் மாட்டியிருக்கனால எடுக்கலை, சைட்லேயே நான் எடுத்து காமிக்கலை. இன்ஷால்லா அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுவோம். சைடில் ஏதாவது ஒரு கேமரா செட் பண்ணுற மாதிரி ஏதாவது இடம் இந்த யூடியூப்பில் இதில் போய் பார்ப்போங்க, அமேசானில் இருக்கான்னு. கிட்டக்க வந்துட்டோம், சூசைட் பாயிண்ட் கிட்டக்க. கேரட் தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அது அப்படியே ஒரு இதாக நின்றுச்சு.
கேரட் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா பச்சை பச்சை நல்லா சிவப்பாக இருக்குது. மூணு கேரட் இந்த வாங்கியாச்சு. கேரட்டு வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இப்போ கேமராவில் காமிப்பேன் பாருங்கள் கேரட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கோல்ஃப் கிரவுண்டு தாண்டிட்டோம். கோல்ஃப் கிரவுண்டு தாண்டி சூஸ் இந்த க்ரீன் வேலி சூசைட் பாயிண்ட் வந்துட்டோம். இந்த கேரட் தான் நல்லா கேரட்டாக இருக்கு பாருங்க. இந்த கேரட் தான் மூணு கேரட் ஐம்பது ரூபா. அது நூறுரூவா கொடுத்தா சில்லறை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சில்லறை இல்லை, ஏன்னா நம்ம நூறுரூவாய்க்கு வாங்கிடுவோம்ல. அப்படி விவரமாக இருக்காங்க. என்ன சில்லறை இல்லை சில்லறை இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து அந்த இடத்துல சில்லறை வாங்க இடம் இருக்காது, நூறுரூவாய்க்கு கொடுக்கணும்னு சொல்லிடுவோம்ல. அதனால நல்லா பிளான் பண்ணுறாங்க. அப்புறம் ஐம்பது ரூபா சில்லறை வச்சு எடுத்து கொடுத்தோம். நீ பாருங்களேன், கொடைக்கானலில் வந்து ரோட்டில் எது வாங்கினாலும் நூறுரூவா இரநூறுவா சில்லறை இல்லை சில்லறை இல்லைம்பாங்க. காரணம் என்னன்னா நம்ம இரநூறுவாய்க்கு வாங்கணும், இரநூறுவாய்க்கு வாங்கிடுவோம். நெட்டு போகும்போது வாங்கி வாங்கிட்டு போயிடுவோம்ல, சில்லறை மற்ற இடம் இருக்காதுல்ல அப்படின்னு எல்லாம் பிளானில் இருக்காங்க. அப்புறம் சில்லறை எடுத்து கொடுத்தாச்சு. இந்த கோல்ஃபு கோல்ஃப் மைதானம் இதான் என்ட்ரன்ஸாக இருக்குமோ? கோல்ஃபு கிளப்பு இந்த லெஃப்ட் சைடு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதான் என்ட்ரன்ஸாக இருக்குமான்னு தெரியல. சரி பார்த்துருக்கலாம் போய் உள்ளே இறங்கி. ஃபேமிலியோடு வந்தனால பார்க்கல. இன்ஸ்டால இன்றைக்கா தனியாக வந்தோம்னு சொன்னால் ஃபுல்லாக எல்லா இடம் போய் பார்ப்போம். இங்கே இந்த போட்டு பார்த்தீங்களா தூண்பாறை, எத்தனை கிலோமீட்ரு? கோல்ஃப் கோல்ஃப் மைதானம் இதுக்குள்ளே போகணும் போல். கோல்ஃப் மைதானம் உள்ளே போய் பார்க்கலாம் போல். அதுக்கு டிக்கெட் இருக்குமா எனக்கு தெரியாது. இப்போ நைட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா கோல்ஃப் மைதானம் தெரிஞ்சால் போயிருக்கலாமே. இது என்ட்ரன்ஸோ? என்ட்ரன்ஸ் கோல்ஃப் கிளப்புக்கு என்ட்ரன்ஸாக இருக்குமா இல்லை எதுவும் பேக் சைடாக என்னன்னு தெரியல எனக்கு. தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். பிரியாணி கடை இருக்குது. அப்புறம் இந்த கடையெல்லாம் பூட்டி கிடக்கு. அமுல் ஐஸ்கிரீம் கிடையாது, அமுல்னு போட்டுருக்கு. வீட்டு பிரியாணி கடையா? வீட்டு பிரியாணி ஹலாலா என்னன்னு தெரியலை, அதனால் நான் அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணலை. ஹலால் ஹலாலாக இருந்தால் கறி சாப்பிடுங்க. ஏன்னா இஸ்லாமியோட அடிப்படை வந்து அதுதான். இவன் வந்து சூசைட் பாயிண்ட் கிட்ட, க்ரீன் வேலி கிட்ட வந்துட்டான். கோல்ஃப் கிரவுண்டை தாண்டி நம்ம சூசைட் பாயிண்ட் கிட்ட வந்தாச்சு. அதான் இப்போ க்ரீன் வேலின்னு பேரை மாற்றிட்டான். அந்த போட்டு குத்தில இதெல்லாம் சின்ன இந்த ஃபுல்லாக பார்க்கிங் கிடைக்கல. இதுதான் க்ரீன் வேலி சூசைட் பாயிண்ட்டு. சுற்றி கடைகள் நிறைய இருக்குது. ஆனால் பார்க்கிங் கிடைக்காதனால கொஞ்சம் தள்ளி போய் நிப்பாட்டிட்டு வந்தோம். ஃபுல்லாக நிறைய வண்டிங்க. பார்க்கிங்லாம் தனித்தனி இடம் ஏற்பாடு பண்ணுங்க, வெளிநாட்டில் உள்ள மாதிரி. அப்படின்னா தான் ஃப்ரீயாக வண்டி நிப்பாட்டிட்டு வரலாம். ரெண்டாவது சுத்தம் இல்லாமல் இருக்குது இந்த இடத்துல. சகதி, சாக்கடை, குப்பை சுத்தமாக வைக்கணும். இந்த வண்டி நிப்பாட்டுற இடங்கள்லாம் சில இடங்கள்ல வந்து சகதி சாக்கடையுமா இருக்கு. நிறையா வண்டி, எக்கச்சக்கமான வண்டி. அறப்பரிச்ச லீவு இல்லைனாலும் நிறைய பேர் வந்துட்டாங்க ஃபேமிலி ஃபேமிலியாக. காப்பரிச்ச லீவு காப்பரிச்ச லீவுக்கு வந்தோம். அதாவது அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்கில். அதில் அதனால் சரியான கூட்டம். பசுமை பள்ளத்தாக்கு பசுமை பள்ளத்தாக்கு இந்த கு குதிரை இருக்குது, ஏறலாம். ஒரு ரவுண்ட் அடித்து விட்டுட்டு போவாங்க. வண்டி வந்து டிராஃபிக் பயங்கரமான டிராஃபிக்காக இருக்குங்க. ஹிந்திக்காரங்க நிறையா இருக்காங்க. குருதி குதிரையை ஃபோட்டோ எடுக்கிறேன் ஹிந்திக்காரங்க. எங்கெங்கே வண்டி இடம் கிடைக்குதோ அங்கங்கே மக்கள் நிப்பாட்டுது. கிடைக்கிற இடம் நானும் கிடைக்கிற இடம் தான் தேடிக்கிட்டு இருக்கேன், ஏன்னா வண்டி நிப்பாட்ட நம்ம இடம் இருக்குமா அப்படின்னு. அதாவது கோல்ஃப் கிரவுண்டுக்கு ஆப்போசிட்டில் தாங்க பசுமை பள்ளத்தாக்கு, இந்த suicide point, green valley. Tourist வண்டி எக்கச்சக்கமாக இருக்குது. ஃபுல்லாக டூரிஸ்ட் வண்டிலாம் பாருங்கள். கொடைக்கானல் வர்றாங்க, அங்கே ஒரு வண்டி வாடகை பிடிச்சி டூர் கிளம்பிடுறாங்க. பெரும்பாலும் அப்படி தான் செய்கிறாங்க. எல்லாம் காரில் வர்றவங்க கூட காரை நிப்பாட்டிட்டு டூரிஸ்ட் வண்டி பிடிச்சி கூட கிளம்பிடுறாங்க பயந்துக்கிட்டு. ம் பார்க்கிங் கிடச்சிருச்சு, ஒரு இடம் பார்க்கிங். ஆஹா, அவர் நிப்பாட்டிட்டாரு, அந்த இடத்துல இன்னொரு ஆள் நிப்பாட்டிட்டாரு. வேறு இடம் தேடணும். இந்த பக்கத்தில் இடம் உட்காந்து நிப்பாட்டியாச்சு, இடத்துலையும் நிப்பாட்டியாச்சு. இது வந்து கோல்ஃப் கிரவுண்டு, லைட்டில் தெரியுது தெரியல, கோல்ஃப் கிரவுண்டு. கோல்ஃப் கிரவுண்டுக்குள்ளே போகலாமா என்னன்னு தெரியல. ஒரு ஆள் இல்லை, கோல்ஃப் கிரவுண்ட் சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ யாரும் விளையாட காணாம, நானும் பல பிரசம் வந்திருக்கேன், யாரும் விளையாண்டு பார்க்கல. நல்லா பச்சை பசுமையாக இருக்குது.
எல்லாம் நீட்டாக இருக்குது கோல்ஃப் கிரவுண்ட். இதை போட்டிருக்கிற பசுமை பள்ளத்தாக்கு, கிரீன் வேலி வியூ. அதான் கொடைக்கானலில் ஒரு பத்து தடவை கிட்ட வந்திருக்கேன். பத்து தடவை வந்து பனிமூட்டமாக தான் இது. இல்லை குளிர்காலத்துலேயும் பனிமூட்டமாக தான் இருக்குது, வெயில் காலத்துலையும் பனிமூட்டமாக இருக்குது. இது ஹைட்டான இடம்னு நினைக்கிறேன் இந்த இடம். இந்த அந்த க்ரீன் வேலிக்குள்ளே போகிற இடங்கள்ல வந்து இந்த மாதிரி கடைகள்லாம் நிறைய இருக்குதுங்க. ஜெல்லி மிட்டாயி எல்லாமே விற்கிறாங்க. எல்லா கடைகள் நிறைய இருக்குது. சாக்லேட்லாம் விற்கிறாங்க போகிற வழியிலேயே. வந்தாச்சு, இந்த என்ட்ரன்ஸ்குள்ளே வந்தாச்சு, நுழைஞ்சாச்சு. இப்போ அடுத்து வந்து மோயர் பாயிண்ட் வந்துட்டோம். மோயர் பாயிண்ட் அதுலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தோம்னா மோ மோயர் பாயிண்ட் வந்துடுது. மோயர் பாயிண்டில் மூணு யானை சிலை வச்சுருக்கான் பாருங்கள். இந்த மோயர் பாயிண்ட் கீழே வந்து ஒரு ஆறு ஓடுது பாருங்க. நல்லா அது நீட்டாக அழகான காட்சி தெரியுது. ஆறு ஓடுது இது பசுமை. இது வந்து மோயர் அப்படிங்கிற ஒரு ஒரு பிரிட்டிஷ்காரங்க கண்டுபிடிச்ச இடம் அது. அதனால மோயர் பாயிண்ட். அவர் தான் இந்த இடத்துக்கு வந்து ரோடு கண்டுபிடிச்சாரா மேடம். மட்டும். அடுத்து வந்து இது வந்துட்டோம் பைன் ஃபாரஸ்ட்டு. பக்கத்து பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் இருக்க இடம்லாம் பைன் ஃபாரஸ்ட் வந்தாச்சு. பைன் ஃபாரஸ்ட் பக்கத்தில் இந்த கடைகள்லாம் நிறையா இருக்காது. எல்லாம் சோளம், இந்த நிலக்கடலை அவிச்சது, குழந்தைகளுக்குள்ள பொம்மை ஐட்டம், டீ காஃபி எல்லாமே இருக்குது. என்னமோ பஜ்ஜி எல்லா ஐட்டமும் விற்கிறாங்க அந்த இடத்துல. இப்போ டிக்கெட் இருக்குது, டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகிறோம். இந்த குரங்கு நிற்கிது அதுக்கு மேலே. குரங்கு விளையாடுறதா சண்டை போடுதான்னு தெரியல. இந்த பஸ் பைன் ஃபாரஸ்ட்டுன்னு இது சூசைட் பாயிண்ட்லேருந்து அடுத்தடுத்து எல்லாமே வந்துடுது. இப்போ பைன் ஃபாரஸ்ட்டு உள்ள உள்ள உள்ளுடைய காட்சி நல்லா அழகாக. பைன் ஃபாரஸ்ட் வந்து இங்கே பிரிட்டிஷ்காரங்க வந்து கொண்டு வந்து நட்டது. அவங்க வந்து வீடு கட்டுறதுக்காக இந்த பைன் ஃபாரஸ்ட்டை டெவலப் பண்ணாங்க. ஆனால் இது வந்து தமிழ்நாட்டுடைய மரம் கிடையாது. கீழே வந்து புல்லே வளராது பற்றிலா, ஃபுல்லாக வெள்ளையாக தான் இருக்குது. இது வந்து கன்னடா அந்த ஏரியாவில் உள்ள மரம், மெயினாக கன்னடாவில் உள்ள மரம் இது பைன் ஃபாரஸ்ட்டு. ஃபுல்லாக பைன் மரங்கள். இதை வந்து ஒரு சுற்றுலாத்தலம் ஆக்கியிருக்கு கவர்மெண்ட்டு. இன்னும் ஃபோட்டோலாம் எடுத்து கொடுக்குறாங்க, அதுக்குள்ளே காசுலாம் வாங்குறாங்க. ஃபோட்டோ எல்லா இடையுமே ஃபோட்டோகிராஃபர் இருக்காங்க.
இப்போ கொடைக்கானலுடைய பார்ட் எயிட்டு அடுத்து கண்டினியூ ஆக. நம்ம வீடியோ.